நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து பொட்டு குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் கிடா குட்டிகள் இருக்குது. இதோட உயிரடை தோராயமாக அப்படின்னு பார்த்தோன்னா பதினஞ்சு கிலோ முதல் பதினாறு கிலோ வரை இருக்குது. அனைத்து குட்டிகளுக்குமே கொம்பு வந்துருச்சு. இந்த குட்டிகளை எடுத்து நம்ம வளர்த்தோன்னா பக்ரீத்துக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ முதல் முப்பத்தஞ்சு கிலோ வரை கொண்டுட்டு வரலாம். இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள், கொஞ்சம் குறைச்சி தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். குட்டியோட நிறங்கள்லாம் பார்த்துங்க, நல்லா திக்கான கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்குது குட்டிகள். நல்ல ஒரிஜினல் குட்டிகள், நல்ல கால் தாக்கமான குட்டிகள்.